செக் பண்றது உனக்கு செக் பண்ணாங்க, எனக்கு
வட்சன் யார் வந்துக்கிறா? ஃப்ரெண்ட்ஸ் அம்மா வந்துட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நான் வந்து ரீசெண்டாக ஃப்ரேம் பண்ண ஃபோட்டோ, நம்ம three angels. Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன vlogனா, இன்றைக்கி ஒரு Routine vlog பார்க்கலாம். மார்னிங்லேருந்து அம்மா வர வரைக்கும் பார்க்கலாம். அம்மா சீக்கிரமாக வந்துட்டாங்கன்னா அம்மாவுக்கு அமுச்சு வீடியோ முடிச்சிருவேன். அம்மா வந்து வராங்க வராங்கன்னு சொல்கிறீங்க, ஆனால் அம்மா மட்டும் கண்ணிலே காமிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. பட் அம்மா வந்து கிளம்பி நின்றுட்டாங்க. மண்டே டியூஸ்டே வரக்கூடாது. ஸோ இன்றைக்கி வெனஸ்டே, இன்றைக்கி கண்டிப்பாக வந்துடுவாங்க. அவங்க வந்து பிஎஸ் பாலியோ எப்பயுமே வந்து ஒரு மூணு மாதத்துக்கு ஒன்ஸ் வந்து டேப்லெட் வாங்குவாங்க. ஸோ அப்போ வந்து டேரெக்டாக அங்கே போயிட்டாங்க. பிஎஸ் பாளையம் போயிட்டு டேப்லெட் வாங்கிக்கிட்டு இங்கே நம்ம வீட்டுக்கு வருவாங்க. இப்போ நம்ம வந்து அம்மா வீட்டில் இருக்கோம். வட்சனை வந்து காலையிலேயே சுடு தண்ணி நல்லா சுட சுட வச்சு ஊற்றி விட்டுட்டேன். இவர் கையில் என்ன வச்சிருக்காரு பாருங்க. என்னது அது? எறா. அப்பா வந்து காலையில் எறா மீன்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. இவர் வந்து இந்த எறாவை தூக்கி வச்சுக்கிட்டு, உப்பா உயிரோட இருக்கா, வா பிடிச்சி தண்ணியில் விட்டு மேய்ஞ்சி பார்க்கலாம், விளையாடுதா என்னன்னு செக் பண்ணலான்னு சொல்லிட்டு எறா பிடிச்சி கையில் வச்சிட்டு இருக்கான். அது இறந்து போயிடுச்சுடா அப்படின்னு சொல்லி கையிலே வச்சுட்டு விளையாடிட்டு இருக்கான். குளிச்சுட்டு அதையே திருப்பி கையிலே வைக்கிறான். வைக்கக்கூடாதுன்னு சொன்னால் கேட்கல, எங்கன்னா வச்சுட்டு இருக்கட்டும்னு விட்டுட்டேன் நான். சரி, இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாமா? எடுத்துட்டு போகலாமா? ஐயோ, ஃப்ரிட்ஜில் வை ஓடு. ஒரு எறா ஒரு எறா ஒரு இரநூறுபாய்க்கு முந்நூறுபாய்க்கு எறா வாங்கினாலே இவ்வளோதான் இவ்வளோதான் தேரும். இவன் வேறு அதில் ஒரு எறாவை எடுத்துகிட்டு வர எங்கடா வச்சுட்டு விளாட்டோன்னு நானும் விட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு போகலாம். அப்படி போகிற வழியில் எல்லார் வீட்டு வாசல்லையும் என்னென்ன கோலம் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்படியே ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட காமிக்கிறேன். ஏன் காமிக்க போகிறேன்னா, லாஸ்ட் டைம் வந்து ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டாக ஒரு ஒரு வீடியோ தான் போட்டிருப்பேன், எல்லார் வீட்டு வாசலில் இருக்கிற கோலம் நம்ம வீட்டு வாசலில். ஸோ அந்த வீடியோ வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் கொடுத்தாங்களா, நல்லா ஓடி இருக்குலாம் சொல்ல மாட்டேன். ஃபர்ஸ்ட் ரேங்க் கொடுத்தாங்க, பட் கொஞ்சம் அது எல்லாருக்கும் பிடிக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டைமும் அது மாதிரி எல்லார் வீட்டு வாசலில் இருக்கிற கோலத்தையும் உங்ககிட்ட நான் காமிக்கிறேன். நான் வந்து சிம்பிளாக தான் போட்டிருக்கேன் எங்கள் வீட்டில். கொஞ்சம் வீடியோ எடுக்கிறேன்னு முன்னெச்சரிக்கையாக இருந்தால் கூட அழகாக போட்டிருப்பேன், ஏதோ கொஞ்சம் சிம்பிளாக தான் போட்டிருப்பேன். சரி வாங்க போய் பார்க்கலாமா? அதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணிங்க லாஸ்ட்டு ஒரு ரெண்டு வாரம் ஆயிடுச்சு அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணி. அது வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க. அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து நான் இங்கே தான் மாட்டியிருக்கேன் அம்மா வீட்டில். அது உங்ககிட்ட காமிச்சிட்டு அது ரேட் எவ்வளோன்னு சொல்கிறேன், வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நான் வந்து ரீசெண்டாக ஃப்ரேம் பண்ண ஃபோட்டோ. நம்ம three angels, Vatsan, Praganya, Pragya. So இதே மாதிரி இன்னொரு ஃப்ரேம் வந்து அங்கே நம்ம வீட்டை பண்ணணும் பண்ணணுன்ட்டு ஐடியா இருக்குது, பண்ணணும். நல்லா இருக்கா? கமெண்ட் பண்ணுங்கள். வட்சன் எவ்வளோ அழகாக இருக்கா பாருங்கள். நடுவில் பிரகன்யா வந்து நல்லா சைனா பேபி மாதிரி இருக்கா. பிரக்யா வந்து நல்லா க்யூட்டாக அழகாக இருக்கா.
ரெண்டு பேருக்கும் வச்சிருந்தா ஏதோ டான் மாதிரியே இருக்கான். இது பிரகியா, பிரகியா வந்து ஒரு வயசு ஃபோட்டோ இது.
எங்கள் அம்மா போட்ட கோலம் இது. சூப்பராக இல்லை? சிம்பிளாக போட்டிருக்காங்க அம்மா. வண்டி ஒன்றும் பண்ணாது வா. ஆ இவன் பாருங்க எறா கையிலே எடுத்துன்னு வரான். ஆ
அது ரொம்ப நேரம் ரொம்ப நாளாக அங்கேயே கிடந்தது. அதனால எடுத்துன்னு போய் வச்சுட்டு, அதான் தோட்டத்துக்கு செடிக்கெலாம் தண்ணி அடிக்கிற பைப்பு அது எடுத்துன்னு போய் வச்சுட்டு சாம்பார் எடுத்தான்னு சொன்னாங்க.
இது வீட்டில் இருந்த பைப்பு தான் இது. ஆ ஆ சரி சரி. பட்டு வந்து கடையிலேருந்து நேராக இங்கே வண்டியில் வந்தாங்களா, நாங்கள் வீட்டுக்கு போகிறோம்.
நம்மளுக்கு என்ன மீனா இறாவா?
நம்மளுக்கு மீன் தான் ஃப்ரிட்ஜில் இருக்க, அப்படியே எத்தாந்துரு. மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், மறந்து வச்சுட்டு வந்துட்டேன்.
அப்புறம் இப்போ எதுக்கு நீ எத்தாரல? நான் சாம்பார் தர போகிறேன்.
ஸோ எங்கள் வீட்டிலேருந்து வந்தால் இது ஃபர்ஸ்ட் கோலம் இது. ம் சூப்பராக இருக்குல்ல? ம் சூப்பர், அழகாக இருக்கு. வண்டியில் உட்காரணும் நாங்கள் ஏறி. ஏ அப்படியே கோலத்தை காமிக்கலாம் பட்டே.
காட்டு
பெரியம்மா காமிச்சிட்டேன் இந்த கோலத்தை, பெருமாள் கோயில் கோலத்தை. நெக்ஸ்ட் வீட்டில் இருக்கிற கோலத்தை காமிச்சிடலாம். இது அழகா இருக்கு. இந்த பிளாக் கலர் எனக்கு கிடைக்கவே இல்லை.
காட்டு இங்கே
இது சூப்பர். இங்கெல்லாம் white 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 white. நம்ம வீடு இதான் எங்க வீட்டு கோலம், நான் போட்ட கோலம். பட்டு நான் போட்ட கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்லை.
நீ போட்ட காலம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. ஒரு பதினஞ்சு மார்க் தரலாம்.
சரி ஓகே. ஏய் ஆனா அந்த ரெட் கலர்ல ஜிகு ஜிகுன்னு மின்னுது இல்ல?
இங்கே பாரா தேவர், உண்மையை சொல்லிடணும்.
என்ன?
பொண்டாட்டிக்கு ஐஸ் வைக்கிறது அதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது. என்னன்னா உண்மையை சொன்னாக்கா அந்த தப்பை திருத்திப்பாங்க. அது என்னன்னா காலையில் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக போட்ட கோலம் தான். பட்டு வந்து இன்னைக்கு காலையில் ஆறே கால் ஆறரை ஆயிடுச்சு எழுந்திருக்கிறதுக்கு.
ஆனா நான் அந்த மார்கழி ஒன்னாம் தேதியில இருந்து கலர் மாவு தானே சீக்கிரமா எழுந்து கோலம் போடுறேன். இன்னி வரைக்குமே நான் கலர் தான் போட்டுட்டு இருக்கேன் ஒன்னாம் தேதியில இருந்தே. என்ன ஒரு அதிசயம், இந்த வருஷம் தான் இப்படி ஃபாலோ பண்றேன். வீட்டுக்கு வந்தாச்சு. ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து காமிச்சிருப்பேன் இல்லையா, அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் சொன்னாங்க. நான் வந்து ஃபிஃப்டி கம்மி பண்ணி ஃபைவ் ஃபிஃப்டி கொடுத்தேன். அது வந்து டுவெல் இன்ட்டு எயிட், அது அதான் டுவெல் is to eight அந்த சைஸோடைய இது காஸ்ட்டு. உங்கள் ஏரியாவில் அந்த சைஸ்க்கு என்ன காஸ்ட்டு நீங்கள் கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்கேஸ் ஃபைவ் ஃபிஃப்டியோட கம்மியாக இருந்துச்சுன்னா உங்ககிட்ட கூட நான் கொடுக்குறேன் நெக்ஸ்ட்டு ஃப்ரேமுக்கு. நெக்ஸ்ட் வந்து இங்கே மாட்டணும் வட்சன் ஃபோட்டோ, அப்புறம் உங்கள் ஸ்வேதாக்கா, அவினாஷு. ஸோ அங்கே அப்பா சைட் சொந்தம் இருக்காங்க இல்லையா குட்டீஸ்லாம், ஸோ அவங்க கூட ஒரு ஃபோட்டோ வட்சனை நிற்க வச்சு எடுக்கணும்னு ஆசை. ஸோ அது மாதிரி செட் பண்ணி ஒரு ஃப்ரேம் மாட்டணும். கூடிய விரைவில் அது மாதிரி மாட்டுவேன். இந்த ஃபோட்டோஸ் வந்து நான் தான் எடுத்தேன் மெத்தமாலில் நின்று. ஒரே நாள் தான் அவங்க மூணு பேருக்கும் அழகாக ட்ரெஸ் பண்ணி விட்டு ஒரே நாள் ஃபோட்டோ எடுத்து உடனே திருக்கனூர் போயிட்டு டக்குன்னு கால் மணி நேரம் ஆச்சு, டக்குன்னு அந்த ஃபோட்டோவை அவங்க பிரிண்ட் அவுட் எடுத்து அப்படியே ஃப்ரேம் பண்ணி டக்கு டக்குன்னு பண்ணாங்க. ஸோ இதே மாதிரி பண்ணிக்கலாம். நீங்கள் சொல்கிற ரேட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு, நம்மளுக்கு வர்றதே ஒன்று ரெண்டு கமெண்ட் தான், அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். கமெண்டும் வர்றதில்ல, வீடியோஸும் ஓடுறதில்ல. இருந்தாலும் நம்ம வந்து மனசு தரல தரல விட தளர விடக்கூடாது. சாரி இல்லையா? பத்து ஒன்றா நாங்கள் வந்து மூணு வருஷத்தில் பத்து இருபது முப்பது ஐம்பது கோடி தான் இப்போ ஓடுது. ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம். ஸோ அது அதை நினச்சி பார்த்தா எவ்வளோ தேவலாம். பட் இன்னும் நிறைய ஓடணுன்னு தான் ஆசை. என்ன பண்ணுறது, ஓடல் நம்ம நேரமும் ந சரியில்லாத போல் இருக்குது. அதனால் ஓடுற வரைக்கும் ஓடட்டும், நம்ம போடுற வரைக்கும் நம்ம போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். நம்ம மனசை வந்து தளர விடக்கூடாது, அவ்வளோதான். ஓடலாம் நாங்கள் ஃபீல் பண்ணவே மாட்டோம். பட் நாங்கள் போட்டுக்கிட்டே இருப்போம். என்றைக்குமே ஒரு நாள் நல்லா பிக்கப் ஆகி நல்லா ஓடுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது, அவ்வளோதான். சரி பார்ப்போம். அம்மா வந்து ஹாஸ்பிட்டல் கிளம்பி போயிட்டாங்களாம், ஃபோன் பண்ணி கேட்டேன். இங்கே வந்துட்டாங்கன்னா நம்ம அம்மா பார்ப்போம். இது என்ன மீனுன்னே தெரியல, காணாங்கத்தியா இல்லை பாறை மீனான்னு சொல்லுங்க. அப்பா தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, பாறை மீனா காணாங்கத்தியா? எனக்கு என்னமோ அது காணாங்கத்த மாதிரி தோணுது, அதனால கேட்குறேன். ஸோ இதுதான் இன்னைக்கு எங்கள் வீட்டில் லஞ்ச். இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, சின்ன மீன் தெரியல. அம்மா வந்தால் எல்லா மீனுமே கரெக்டாக சொல்லிடுவாங்க. எனக்கு என்ன அதை கரெக்டாக சொல்ல தெரியல. ஒரு ஒரு மீன் நான் கரெக்டாக சொல்லிடுவேன், இது என்ன மீன் தெரியல.
எங்க வந்துக்கிறாங்க? நீங்கெல்லாம் பார்த்து தர மாட்டாங்க. செக் பண்றது உனக்கு செக் பண்ணாங்க, உனக்கு செக் பண்ணுவாங்க.
வட்சன் யார் வந்துக்கிறா? ஃப்ரெண்ட்ஸ் அம்மா வந்துட்டாங்க. ஆஞ்சி ஓஞ்சி வெயிலில் வராங்க.
அம்மா மாத்திரை கொடுத்தாங்களா?
ம்.
நோட்டு இல்லாத எப்படி கொடுத்தாங்க?
நோட்டு பழைய நோட்டு வச்சுக்கணும்.
பை நோட்டு வச்சு.
பழைய நோட்டு வச்சுக்கிறீங்களா?
அப்புறம் எதுக்கு? நான் காலைல போய் அந்த ஆயக்கிட்ட போய் நான் போயிட்டேன்பா அப்படின்னு சொன்னேன். அவன்கிட்ட சொன்னேன், அவன் போயிட்டேன்னு சொன்னாங்கன்னு சொல்லி கேட்க மாட்டேன்.
ம்.
வட்சன் என்ன பண்ற? ஃப்ரெண்ட்ஸ் அவங்க ஆயா வாங்கிட்டு வந்த மம்மை எடுத்து இவர் ஓபன் பண்ணுவார்.
கொஞ்சம் லெமன் சாதம், கொஞ்சம் மீன் குழம்பு இல்லாத கொடுத்தாங்க. யாரு போறாங்க?
ஆ தெரியுமே, நான் சொல்றேன்.
ஆயா எங்க போனாங்க வச்சுனா?
மாமா.
எந்த மாமா எந்த மாமா வீட்டுக்கு?
மாமா வீட்டுக்கா?
ஆ ஓகலையா? ஆ பார்க்கல பார்க்கல பார்க்க முடியல. இங்கே இருக்கிற பார்க்கல.
ஆயாக்கு உடம்பு சரியில்லையா?
நல்லா
உடம்பு சரியில்லையா? போய் கேளு ஆயாவை.
உடம்பு சரியில்லைப்பா. ஆ ஆஸ்பத்திரி போனா பிஎஸ் பாளையம் போய் ரெண்டு செஸ்ஸு ரத்தம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்பில் சுகர் சுகரா சுகர் எவ்வளோ இருக்கு?
சுகர் எவ்வளோ இருக்கா?
எவ்வளோ இருக்குது அதை கேட்குற?
இது பார்க்கணும் நோட்டை.
நோட்டை பார்க்காத போட்டுக்கணுன்ட்டார்.
வச்சன், ஆயாக்கு உடம்பு சரியில்லையா? சுகர் பிபி சுகர் பிபிலாம் இருக்கா?
ஆமாம், எவ்வளோ இருக்குதுன்னு பாரு. எவ்வளோ
ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்துட்டாங்க. சரி சாப்பிடலாம்.
எவ்வளோ இருக்குது? ஐநூறு ரூபாய்க்கு இருக்குது சுகரு. எவ்வளோ இருக்குது பாரா.
எவ்வளோ இருக்குது?
அம்மா மீன் குழம்பு தான் சாப்பிடலாம் வாங்க.
ம் சாப்பிட்லாம் போ. காலைல சாப்பிட்ருக்காரு, காலையிலே கிளம்பிட்டு போய் சாப்பிடணுமா?
காலைல சாப்பிட்டு தான் எடுத்துன்னு வரேன்.
வெடி அம்மா எத்தனை மணிக்கு கிளம்புனீங்க? சாப்பிட்டீங்களா?
இந்த இது இன்னைக்கு எழுதுன்னு தான், இது இன்னைக்கு எழுதுன்னு சுகர்லாம் இங்கே தான் போட்டு.
அதான் கிரியை பா
அம்மா இட்லி சாப்பிட்டீங்களா ஹோட்டலில் வாங்கி?
ஆமாம்,
காமிங்க நான் பார்க்குறேன்.
சோப்பால் ஈத்துக்குது பாரு, அதான் சுகரு. கிட்ட கிட்ட பாரு.
நூற்றி நாற்பத்தி ஆறு இருக்குது பிபி.
ஆ ஆ
பிபி ஹெச்பி ஹீமோக்ளோபின் வந்து பதினொன்றுக்குது.
ஆ
சுகர் வந்து இரநூத்தி அறுபத்தி ஏழுக்குது.
இரநூத்தி அறுபத்தேழா? போ போ.
முந்நூறு நார்மல் இல்லை,
பிபி நார்மலாகுது, சுகர் அதிகமாகுது.
ஆ நூற்றி நாற்பதுக்கு எண்பது தாம்மா இருக்குது.
சு சுகர் நார்மலாக தான் இருக்குது.
பிபி தான் நார்மலு.
சுகர் தான் நார்மலு.
அது பரவாயில்ல. ஒரு ஒருத்தருக்கு முந்நூற்றி பத்து
அம்மா சுகர் இரநூத்தி ஐம்பது முந்நூறுலாம் இருந்தால் ஹை தானே?
இல்லை, முந்நூறு முந்நூறு மேலே
முந்நூறு முந்நூற்றி பத்து இருந்தது, இப்போ இல்லையே,
இல்லையா?
இருந்தால் தான்
குறைஞ்சிருச்சு.
முந்நூறுக்கு மேலே இருந்தால் தான் ஹையா?
ஹை லெவல்.
ம் ஒருத்தனை ஐநூறு.
ரத்த லெவல் பதினொன்றுக்குது, போதும், நிறையா தான் இருக்குது.
நல்ல வெள்ளை ரத்தமா?
ரத்தம் பதினொன்றுக்குது.
ஆ ஆ சரி சரி.
ஏழு எட்டு தான் இருக்கக்கூடாது, பத்து பதினொன்னுலாம் இருக்கலாம்.
எனக்கு எப்பயும் ரத்தம்லாம் குறையாது. உடம்பெல்லாம் நம்மளே வீணாக்கிக்க கூடாது. நம்ம உடம்ப நம்மளே காப்பாற்றிக்கணும். நம்ம வேணும்னே நம்ம உடம்ப வேஸ்ட் பண்ணிட்டோம்னு வச்சுக்க, அப்புறம் இருக்கிறவங்களுக்கு கஷ்டம் தெரியாது.
அம்மா கரெக்டா இருப்பாங்க உடம்பு விஷயத்துல. கரெக்டா சாப்பிடுவாங்க, கரெக்டா மாத்திரை போட்டுப்பாங்க. முடியலனாலும் போய் மாத்திரை வாங்கின்னு வந்துடுறாங்க பாருங்க இன்னைக்கு எப்படியோ.
கொசு இந்த நேரத்தில் கஷ்டதா?
ஐ, இந்த ஆயா பேர் என்னது? இந்த ஆயா பேர் என்னது?
ஏன்
ஏ தெரியும் தெரியும்.
ஏய், இவ்வளோ நேரம் கரெக்டாக சொன்னான்.
என் பேர் என்னது சொல்லு?
ஏய் ஏய்
ஆஹா, இந்த ஆயா பேர் என்ன?
ஆ
ஆ.
ஆ இவங்க
சின்ன ஆயா வீட்டுல இருக்காங்க. இந்த ஆயா பேர் என்ன?
முத்துலட்சுமி.
அவன் சொல்லு, இப்போ கூட சொல்லியிருந்தா இருந்தா
அவ கரெக்டா சொல்லுவான். அவ கொஞ்சமா இல்லம்மா
மறந்துட்டானே இப்ப செத்த நேரத்துக்கு.
வேணும்னே சொல்றான்
இப்ப சொன்னா அவன்.
சொல்லு, அங்க சொல்லு.
ம்.
முத்தீஷாயா.
அவங்க பேரே வராது, உன் பேர் தான் வருமே அவனுக்கு.
இப்பதான் சொன்ன, அங்க ஒன்னு ரெண்டாயா ஒன்னு அமுதாயா அப்படின்றானே.
<laughs>
அதான் ஞாபகப்படுத்தி பாக்குறான்.